கோவையில் மாநில அளவிலான காவல்துறை மண்டலங்கள் இடையேயான தடகள மற்றும் சைக்கிள் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. kovai Nehru விளையாட்டு மைதானத்தில் மாநில அளவிலான காவல்துறை மண்டலங்கள் இடையேயான தடகள மற்றும் சைக்கிள் விளையாட்டுப் போட்டிகள் கடந்த 3 நாட்களாக நடைபெற்றன. இந்த போட்டியில் 687 காவல்துறை விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர். இறுதி நாளில் தமிழக காவல்துறை இயக்குநர் சங்கர் ஜிவால் மற்றும் கூடுதல் காவல்துறை ஆயுதப்படை இயக்குநர் ஜெயராம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய காவல்துறை இயக்குநர் சங்கர் ஜிவால்,
குறிப்பிட்ட தமிழ்நாடு காவல்துறை கூட ஒரு ஸ்போர்ட்ஸ், எல்லா ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக்ஸ் சேர்ந்து நடந்த மாதிரி விஷயம். நம்ம தமிழ்நாடு காவல்துறையில் ஸ்போர்ட்ஸ் ஒரு கலந்த விஷயம் தான். ஆனால் போக போக நம்ம பார்க்கும்போது நம்ம ஆயுத படை ஆர்ம் ரிசர்வ் இருந்தால, இல்லைன்னா ஆர்ம் போலீஸ் இருந்தால, இல்லை லோக்கல் போலீஸ் இருந்தால, இப்போ இன்னைக்கு வந்தது கூட நீங்கள் லோக்கல் போலீஸ் தான் பிக்கஸ்ட் கம்போனன்ட். டியூட்டிஸ் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. நீங்களே சில டைம்ல பாதி டைம் தான் கிடைக்குது ப்ராக்டிஸ்க்கு, சில டைம்ல கிடைக்காம இருக்குது. அதுக்கப்புறம் அந்த எல்லா வேலை இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் நிகழ்ச்சியில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு இங்கே பங்கு எடுத்திருக்கீங்க. இது ஒரு பெரிய விஷயம். என்னோட பாராட்டுகள், என்னோட நன்றிகள். நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் டெய்லி சின்ன விஷயம்ல கூட நம்ம வெளியே வரணும்னா இருக்கிறது வேலையில் வெளியே வர்றது கஷ்டம். அப்போ உங்களுக்கு என்ன டியூட்டி நீங்களே சூஸ் பண்ண மாட்டீங்களா? சீனியர் ஆஃபீஸர் கொடுத்த டியூட்டி பண்ணி ஆகணும், அதை பண்ணி ஆகணும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் இன்னைக்கு குறிப்பிட்ட ஒரு விஷயம். இப்போ இதுவரை நம்ம எத்தனை மீட் நடந்திருக்கு, மீட் எல்லா மீட்ல ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும். ஆனால் உங்களோட இன்ட்ரெஸ்ட், உங்களுடைய ப்ரொஃபஷனலிசம் எப்படி தெரியுது? இந்த மீட்ல குறிப்பிட்ட 14 ஈவெண்ட்ஸ்ல புது ரெக்கார்ட் நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கீங்க. அது ஒரு பெரிய விஷயம். அதை நான் ரெக்கார்ட் பார்த்துட்டு இருந்தேன். சில ரெக்கார்ட்னா ஒரு ரொம்ப டைமிங் கம்மியாக பண்ண மாதிரி ஒரு இருக்குது. இதில் 100 மீட்டர் ஹர்டல்ஸ்ல உமன் பிசி ஆர் வர்ஷா ஜிசிபி அவர் போன நம்ம ஓல்ட் மீட் ரெக்கார்ட்னா 2021ஓட 15 செகண்ட், அவர் 14.6 செகண்ட்ல. ஸோ ஒரு வாழ்த்துக்கள் விஷயம். இதே மாதிரி 3000 மீட்டர், 3 கிலோமீட்டர் அதில் நம்ம உமன் பிசி அனுப்ரியா ஜிசிபி மறுபடிய. ஸோ பழைய ரெக்கார்டை பார்த்தீங்களான்னா அதை 22 ரெக்கார்ட் 11 minutes 59 second. அவங்க கிட்டத்தட்ட 38 செகண்ட்ஸ் குறைச்சிருக்காங்க. 11 minute 21 seconds record. அது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி மூணு கேஸ் உமன் கேஸ் தான் மென் பண்ணியிருக்காங்க. பட் மூணு தான் இருக்கிறது. 14 ரெக்கார்ட்ஸ்ல 12 ரெக்கார்ட் உமன் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, புது ரெக்கார்ட். ஸோ அது பெரிய விஷயம்.